சுமார் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒன்றை இப்போதும் பார்க்க முடியுமா என்றால் பூமிக்குள் முடியாது, பூமியை தாண்டி விண்வெளியில் நிச்சயம் முடியும். அப்படி ஒரு ஆச்சரியத்தை தான் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். வாங்க என்ன நடந்தது பார்க்கலாம். S E T I, searching for extraterrestrial intelligence என்ற ஆராய்ச்சி நிறுவனம் இந்த பிரபஞ்சத்தில் நம்மை போன்ற அல்லது நம்மையும் விட அறிவார்ந்த உயிரினங்கள் இருக்கிறதா என்பதையும் அவர்களிடம் இருந்து ஏதாவது சிக்னல் வருகிறதா என்பதையும் தேடிக்கொண்டிருக்கும் இந்த செட்டி இன்ஸ்டிடியூஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு என்ன நடந்தது என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி நாம் ஒரு சூப்பரான ஸ்பேஸ் சயின்ஸ் சேனலை பற்றி பார்க்கலாம். விண்வெளி நோக்கி இந்த சேனலில் ரெகுலராக விண்வெளி பற்றி நிறைய வீடியோ தமிழில் அப்லோட் செய்கிறாங்க. அதில் லேட்டஸ்ட்டாக நான்காம் பரிணாமம் என்ற தலைப்பில் ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது, நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி ஒரு விசித்திரமான ஒளி பூமியை கடந்து போனது. அப்போதுதான் விஞ்ஞானிகள் அந்த ஒளி எங்கிருந்து வருகிறது, எத்தனை வருடமாக வருகிறது என்று தேடத் தொடங்கினார்கள். அப்போதுதான் அந்த ஒளி வரும் திசையை கண்டுபிடித்தார்கள். அந்த லைட் சரியாக L M C, large Magellanic cloud எனப்படும் மில்கிவே கேலக்சியின் சேட்டிலைட் கேலக்சி தான் எல்எம்சி. இந்த கேலக்சியை இஎஸ்ஏவின் விஎல்டி டெலஸ்கோப் ஜூமிங் செய்கிறது பாருங்கள். இதோ இந்த கேலக்சியில் தான் ஒரு ப்ளூ சூப்பர் ஜெயிண்ட் நட்சத்திரம், நீல பெரிய நட்சத்திரம் ஒன்று சூப்பர் நோவாவாக வெடித்து சிதறியுள்ளது. சிதறிய ஒளி லைட் விண்வெளி முழுவதும் ஒரு செகண்டிற்கு சுமார் மூன்று லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தைந்தாயிரம் வருடமாக விண்வெளியில் வந்த அந்த லைட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி பூமியை வந்தடைந்தது. நினைத்து பாருங்கள், சுமார் ஒன்றரை லட்சம் வருடம் முன்பு நடந்த ஒரு வெடிப்பின் ஒளி ஒன்றரை லட்சம் வருடம் கழித்துதான் பூமிக்கு தெரிகிறது. இதுதான் கால பயணத்தின் நேரடி ஆதாரம். நொடிக்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் வந்தே இத்தனை லட்சம் வருடம் ஆகிறது என்றால் நமக்கும் அந்த வெடிப்பு நடந்த இடத்திற்கும் இடைப்பட்ட இடைவெளியை நினைத்தால் பிரமிப்பாக இருக்கிறது. இந்த சூப்பர்னோவா வெடிப்பு S N nineteen eighty seven A என்றுதான் அடையாளப்படுத்தப்படுகிறது.
அங்கிருந்து வந்த இந்த சூப்பர்னோவா வெடிப்பின் லைட் பூமியை அடைந்தது என்று சொன்னேன். பூமியை அடைந்த அந்த லைட் அப்படியே பூமியோடு நின்று விடவில்லை. நிற்கவும் நிற்காது, தடுக்கவும் முடியாது. அப்படியே பூமியை கடந்து அதே நொடிக்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை தாண்டியும் இன்னமும் போய்கொண்டேதான் இருக்கும். இப்படி போகும் இந்த சூப்பர்னோவா லைட் நிச்சயம் இன்னும் ஆழம் ஆழமாக நம் கேலக்சி முழுவதையும் பரவித்தான் போகும். அப்படி போகும்போதுதான் நாம் எப்படி இந்த லைட்டை கண்டுபிடித்தோமோ, அதன் பின் அதன் இருப்பிடம், அது வரும் திசை என்றெல்லாம் ஆராய்ச்சிகள் செய்கிறோமோ, அதே போல இந்த பரவிய லைட்ஸை நம் கேலக்சியில் இருக்கும் பல ஆயிரம் கோடி கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகத்தில் நம்மை விட இன்டெலிஜென்ட் ஏலியன்ஸ் இருந்தால் நம்மை விட இன்னும் சிறப்பாக ஆராய்ச்சி செய்வார்கள். இதைத்தான் சேட்டி இன்ஸ்டிடியூஷன் சேட்டி எலிப்சாய்டு என்ற ஒரு கான்செப்ட் கருத்தை உருவாக்கினார்கள். இந்த கான்செப்ட் எப்படி வேலை செய்கிறது என்று பார்க்கலாம். இந்த டயக்ராமை பாருங்கள். இதில் S N nineteen eighty seven blue super giant star super நோவாவாக வெடிக்கிறது. அதிலிருந்து ஒரு ரேடியோ சிக்னல் உருவாகிறது என்று வைத்துக்கொள்வோம். உண்மையில் அங்கு ரேடியோ சிக்னல் உருவாகும் தான். அந்த சிக்னல் நம்மை வந்தடைவதற்கு முன்பே, அந்த சிக்னல் வரும் வழியில் நமக்கு வருவதற்கு முன்பே, அதாவது பூமிக்கு வருவதற்கு முன்பே நம்மை போல ஏலியன்ஸ் இந்த கேலக்சியில் இருந்தால் அவர்களை அது அடைந்து பின் தான் பூமியை அடையும், அல்லது நம் பூமியை அடைந்து அவர்களை சென்று அடையும். அப்போது சிக்னலை ரிசீவ் செய்த ஏலியன், நாங்கள் சூப்பர்னோவாவை பார்த்துள்ளோம், அதற்கு ஒரு சிக்னலை மீண்டும் அனுப்புகின்றோம் என்று பதில் கொடுத்தால் அந்த பதில் சிக்னல் எல்லா திசையிலும் பரவும் போது பூமிக்கு வந்த S N nineteen eighty seven A supernova signal வந்த உடனே அந்த ஏலியன் சிக்னலும் வந்தால் நாம் ஏலியன் இருப்பதை கன்ஃபார்ம் செய்யலாம். இதோ இந்த அனிமேஷனை மீண்டும் பாருங்கள், நமக்கு ஒரு விளக்கம் கிடைக்கும். இது ஒரு கான்செப்ட் தான், இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லவில்லை. அப்படி ஒருவேளை ஏலியன்கள் இருந்து அந்த சிக்னலை கவனித்து அதற்கு பதில் கொடுத்து அதையும் நாம் ரிசீவ் செய்வது நடந்தால் உண்மையில் பிரமிப்பு தான். மீண்டும் பாருங்கள், இதில் வரக்கூடிய சிக்னல் அந்த வேற்று உலகத்தை அடைந்து அவர்கள் சிக்னல் கொடுக்கவில்லை என்றாலும் நமக்கு வரும் சிக்னலுக்கு நாம் பதில் கொடுக்கும்போது அந்த சிக்னலும் அவர்களை அடைய வாய்ப்பு அதிகம் இருப்பதை பார்க்கலாம். இதனால் ஏதாவது ஒரு வகையில் நிச்சயம் சிக்னல் நம்மையோ அல்லது நாம் அனுப்பும் சிக்னல் ஏலியனையோ போய் சேரும். இது ஒரு டெக்னிக் தான். சக்சஸ் ஆனால் இந்த டெக்னிக் வெற்றி பெறும். இஎஸ்ஏவின் கயா ஸ்பேஸ் டெலஸ்கோப் விண்வெளியில் இந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் சுமார் ஒரு பில்லியன், அதாவது நூறு கோடி நட்சத்திரத்தை ஆராய்ச்சி செய்கிறது.
நட்சத்திரங்களின் இடைவெளி, நம் பூமியுடனான தூரம் என அனைத்தையும் துல்லியமாக ஆராய்ச்சி செய்து அதை நாசாவின் TESS satellite transiting exoplanet survey satellite டேட்டாவுடன் அதை கம்பேர் செய்து இதே போல சிக்னல் வருகிறதா என்று தேடுகிறார்கள். இதுவரை S N nineteen eighty seven A supernova போல முப்பத்தி ரெண்டு முரண்பாடுகள் உள்ள நட்சத்திரத்தை கவனித்துள்ளது. இதில் ஏதும் எதிர்பார்த்தது போல இல்லை. ஆனால் வரும் காலத்தில் நிச்சயம் ஏதாவது ஒரு சிக்னல் நமக்கு கிடைக்கலாம். அதற்காகத்தான் வருடம் முழுவதும் இடைவிடாமல் தேடுகிறார்கள் விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள். நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.